நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்பது ஞானசரியை முதல் பாடலாகும். பெருமான் அவர்கள் வம்மின் உலகியலீர் எனவும் வம்மின் இங்கே என்றும் பல பாடல்களில் அழைக்கின்றார். அப்படி அவர் எங்கிருந்து அழைக்கின்றார் எனில், நித்தியமாக அருட்பெருஞ்சோதி விளங்கும் பதிக்கண் இருந்து கொண்டு என்றும் அழைத்துக் கொண்டுள்ளார். எங்கே வரச் சொல்கின்றார் அப்படியெனில், அருள் அம்பலத்துக்கு வருமாறு அழைக்கிறார். அந்த அருள் அம்பலம் என்பது எது அப்படியென்றால், ஆன்மாவே அருள் அம்பலமாக உள்ளது. ஆன்மா எங்கே உள்ளது எனில், மெய்யறிவு பீடமாகிய ஓங்கார மூளையின் மீது அந்த மெய்யறிவு மயமாக மிளிர்கின்றதாம். இந்த மெய்யறிவு ஒளிதான் அருட்ஜோதியாம். சரி, எதற்காக அழைக்கின்றார் அப்படியெனில், மரணமிலா பெருவாழ்வில் வாழவே அழைக்கிறார். அப்போது ஆன்ம அனுபவம் பெறுவது எப்படி எனில், நமது மனத்தை புருவ நடுவில் நிலைக்கச் செய்து அங்கிருந்து சிறநடு ஓங்கார மூளை நடுவே விளங்கும் அருள் விளக்கில் மிக ஆழ்ந்தாழ்ந்து ஊன்றி நினைந்து நினைந்து வேறு எந்த நினைப்பிலும் செல்லாது நிற்றல் வேண்டும். அப்போது ஆன்ம அனுபவம் பெறுவது எப்படி எனில், நமது மனத்தை புருவ நடுவில் நிலைக்கச் செய்து அங்கிருந்து சிறநடு ஓங்கார மூளை நடுவே விளங்கும் அருள் விளக்கில் மிக ஆழ்ந்தாழ்ந்து ஊன்றி நினைந்து நினைந்து வேறு எந்த நினைப்பிலும் செல்லாது நிற்றல் வேண்டும். வேறு நினைப்பில் செல்லுந்தோறும் மீண்டும் மீண்டும் நம் மனத்தை இழுத்து சிறநடு அருள் ஒளியில் நிலை கொள்ளச் செய்ய வேண்டும். அவ்வாறு பழகி பழகி அருள் ஒளியில் லைக்க லைக்க நமது இந்திரிய கரண ஜீவ உணர்வு முழுமையும் அங்கேயே நிலை கொள்ளும். இப்படி அக அருளம்பல அனுபவம் பெற முயன்று இந்த பாடலில் கண்டபடி ஓர்மையோடு உள்ளாழ்ந்து இருந்து மேன்மேலும் இறையருட்பெருமையையும் விரிவையும் பேரருட்பெரும் தயாகுணத்தையும் விசாரித்து விசாரித்து போற்றி போற்றி நெகிழ்ந்திடுதல்தான் முறை. அவ்வாறு நெகிழ்ந்து நெகிழ்ந்து வேறு எந்த எண்ணமும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொழுகின்ற போது தூய அன்பு பிறக்கும். கடவுள் ஒருவரே வேண்டும், வேறு எதுவுமே வேண்டுவதில்லை என்ற சத்விசார தெளிவு அங்கே பெருக அத்தூய அன்பே நிறைந்து தயா நெகிழ்வும் கண்ணீர் பெருக்கும் உடலெல்லாம் நனைந்திடச் செய்யுமா. உண்மையாக கடவுளை காண வேண்டில் அழுத கண்ணீர் மாறுமா என்ற நிலை அனுபவமாகும். இவ்வாறு நினைவும் துதியும் விசாரமும் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அம்பலவாணனைக் கண்டு நாம் போய் அவரே ஆகி வாழலாம்.